சூப்பரா இருக்கு. மோனிகா சீக்கிரம் இங்க வா.
என்ன மோனிகான்னு கூப்பிடுறத விடுங்க, இனிமேட்டு என்ன இளவரசின்னு தான் கூப்பிடணும்.
என்ன இளவரசியா? சரி சரி இளவரசி, உங்க ஸ்நாக்ஸ் இங்க இருக்கு, வந்து சாப்பிடுங்க.
எனக்கு வந்து ஊட்டுங்க.
என்னது ஊட்டணுமா? என்ன சின்ன குழந்தையா? என்னால ஊட்ட முடியாது, நீயே வந்து சாப்பிடு.
என்னது ஊட்ட முடியாதா? இப்பவே உங்களை நான் தவளையாக்குறேன்.
என்னது என்ன தவளை ஆக்குறியா? என்ன எப்படி நீ தவளை ஆக்குவ?
என்னது ஏன் கேட்ட முடியாதுன்னு சொல்றீங்களா? இப்பவே நான் உங்களை தவளையாக்குறேன் பாருங்க. தல தலா தொல தொலா ஆடு நீ தவளையா?
ஐயோ மோனிகா, என்ன மன்னிச்சிரு, தயவு செஞ்சு என்ன தவளையில இருந்து மனுஷியா மாத்திடு.
<laughs> இரு இரு. கணிஷி குனிஷி ஆடு நீ மனுஷியா? இப்போ சீக்கிரம் வந்து என்ன கூட்டு.
துவரேன் துவரேன்.
இன்னும் ஊட்டு. நல்லா இருந்துச்சு. சரி போ, சீக்கிரம் போயிட்டு என் போன் எடுத்துட்டு வா.
உன் போனை எதுக்கு நான் எடுத்து வரணும்? நீயே போய் எடுத்துக்கோ.
என்னது முடியாதா? காளி சோழி ஆடு நீ கோழி.
ஐயோ மோனிகா, என்ன மன்னிச்சிரு, நான் போய் எடுத்துட்டு வரேன், என்ன பழையபடியே மாத்திடு.
உன்னை பழையபடி மாத்த முடியாது.
ஏய் நீ எங்க போற? இளவரசி மோனிகா,
என்ன?
என்ன மறுபடியும் மனுஷியா மாத்திடு.
அதெல்லாம் முடியாது.
ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன மன்னிச்சிடு, இனிமேட் நீ சொல்றதெல்லாம் நான் கேக்குறேன், என்ன பழையபடியும் மாத்திடு.
சரி, உன்னை பாவோன்னு இந்த வாட்டி மாத்துறேன். மணிக்கு குனிக்கு ஆயிடு நீ மனுஷி.
மோனிகா ரொம்ப நன்றி, இனிமேட்டு நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்.
சரி சரி. எனக்கு ரொம்ப தூக்கம் வருது, கொஞ்ச நேரம் தூங்கலாம்.
மோனிகா தூங்கிட்டா. இந்த மந்திரக்கோள் அவளுக்கு கிடைச்சிருச்சு. ஏய் பூனைக்குட்டி, இந்தா இந்தா இந்தா. மோனிகா மோனிகா இங்க பாரு, உன் மந்திரக்கோலை இப்ப என் கையில.
என்னது, என் மந்திர கோல் உங்ககிட்ட வந்துருச்சா? எப்படி? ஒழுங்கு மரியாதையா அந்த மந்திர கோலை என்கிட்ட கொடுத்துருங்க, இல்லைன்னா நான் உங்களை சும்மா விட மாட்டேன். ஏன்னா நான் ஒரு இளவரசி.
ஏய் அதிகமா பேசாத, இப்போ மந்திரக்கோலை என் கையில, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஐயோ வேணாம், என்ன விட்டுருங்க.
ஓடுறியா? இந்தா.
அப்பா, நல்ல வேளை நான் திருப்பி மனுஷியா மாறிட்டேன்.
போ, அங்க பொம்மை எல்லாம் இறஞ்சிருக்கு, அதெல்லாம் போய் சரி பண்ணு.
சரி சரி. எல்லாத்தையும் கவர்ல போட்டுட்டேன்.
சரி, இப்ப போய் எல்லா துணியும் மடி.
சரி சரி. எல்லாத்தையும் மடிச்சிட்டேன்.
சரி, இப்ப போய் வீடு ஃபுல்லா தொடை.
அம்மா அம்மா வேணாம்மா, என்ன மன்னிச்சுக்கோங்கம்மா.
சரி சரி, இந்த வாட்டி மன்னிக்கிறேன். இன்னொரு வாட்டி இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
தேங்க்யூமா, I love you. இப்போ மாட்டினீங்களா?
மோனிகா வேணாம்.
ஆண்டி வணக்கம்.